ஒரு நாற்பது லட்சம் வாக்கு அப்படிங்கிறது ஒரு அரசியல்ல இருக்கக்கூடிய முடிவில் அந்த தேர்தலுடைய முடிவை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகள் இல்லையா? அதுவும் குறிப்பாக பாஜகவுக்கு எங்கெல்லாம் எதிர்ப்பு ஜாஸ்தி இருக்கோ அங்கெல்லாம் தான் வந்து டிலீஷன் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சரி, அப்படி ஒரு டிராஃப்ட் எலக்டர் ரோலை ரிலீஸ் பண்ணீங்களே, அதுலயாவது ஒழுங்கா இருந்ததா அப்படின்னு பாத்தீங்கன்னா, செத்து போனவங்களுக்கெல்லாம் நீங்க ஓட்டு போட்டு வச்சிருக்கீங்க, உயிரோடு இருக்கணும்லாம் செத்து போயிட்டான்னு சொல்லிருக்கீங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சு ராகுல் காந்தி டீ கொடுக்குறாரு.
ம்.
ஒரே வீட்டுல இருநூறு பேர் இருக்கான், முந்நூறு பேர் இருக்கான் அப்படின்னு கொண்டு வந்து வைக்கிறீங்க. அப்பன் பேர் என்னடான்னு கேட்டா இஎஃப்ஜிஹெச்னு போட்டு வச்சிருக்கீங்க. வீட்டு அட்ரஸ் என்னடான்னு கேட்டா ஜீரோன்னு போட்டு வச்சிருக்கீங்க. இதற்கெல்லாம் ஒரு அபத்தமான விளக்கத்தை தேர்தல் ஆணையர் கொடுக்குறாரு.
ஆணையம் சொல்லியிருக்கு. ம்.
முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிற மாதிரி தானே ஆரம்பத்துல இருந்தே இது எல்லாமே வந்து கோணலா தானே இருக்கு.
ம். ஆனா இப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, அ இந்த வாக்காளர் அ திருத்த பணி வந்து நல்லது தானே. இப்போ போலியான அந்த வாக்காளர்கள்லாம் எடுக்கிறதுக்காக தானே இது. ஏன் இதுக்கு வந்து இவ்ளோ எதிர்ப்பு அப்படின்ற மாரி சொல்றாங்க.
பீகார்ல நீங்க போலியான வாக்காளர்கள்லாம் எடுத்துட்டீங்களா?
ஆ.
அது பற்றிய தரவுகள் கேட்டா ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எத்தனை போலி வாக்காளர்களை எடுத்தீங்க?
ம்.
நீங்க என்ன சொல்லி பீகார்ல எஸ்ஐஆர் நடத்துனீங்க?
ம்.
வெளி நாடுகள், அது பார்டர் ஸ்டேட்டு, மற்ற நாடுகள்ல இருந்தெல்லாம் இதுக்குள்ள ஊடுருவிட்டாங்க அப்படின்னு சொல்லி தானே நீங்க நடத்துனீங்க.
ம்.
அப்படி எத்தனை பேர் ஊடுருவி பொய்யான வாக்காளர் பொய்யாக வாக்காளர் பட்டியலில் சேர் சேர்க்கப்பட்டார்கள் அப்படிங்கிற தரவை இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துருக்கா எலெக்ஷன் கமிஷன்?
ம்ஹ்ம்.
ஏன் கொடுக்கல?
ம்.
எத்தனை பேர் இந்த மாதிரி பொய்யா வா வாக்குரிமை வாங்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஏன் வெளியிட மாட்டேங்கிறீங்க? என்ன தயக்கம் உங்களுக்கு வெளியிடத்துக்கு?